Hi friends, welcome to Atman Tech. இந்த சேனலில் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து UPI ஆப்ஷன் யூஸ் பண்ணுவீங்க. அந்த UPI ஆட் பண்ண Google Pay, PhonePe, Paytm, WhatsApp நிறையா ஆப்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் ஒவ்வொரு சில ஆப்ஸ்லேயும் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் வந்து Transaction பண்ண முடியும்னு சொல்லிட்டு வரம்புகளாக இருக்குது. அதை நான் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் எனப்படும் UPI தான் வந்து இப்போது இந்தியாவில் வந்து முன்பை விட அதிகமாக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. முதலாம் வந்துட்டு IMPS சில மெத்தட்ஸ்லாம் இருக்கும், அதை வச்சு தான் வந்து Transaction பண்ண முடியும். இப்போ வந்து UPI வந்து பிரபலமாயிடுச்சு. NPCI மற்றும் வங்கிகளின் தொடர்ச்சியான உந்துதலால் இந்தியா முழுவதும் வந்து UPI வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டு வணிகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் வந்து பணமில்லாத பரிமாற்றத்தை வந்து இது எளிமையாக்குனதுனால இது பிரபலமாக பயன்படுத்தப்படுது. Google Pay, Paytm, PhonePe, Amazon Pay போன்ற பிரபலமான UPI பயன்பாடுகள் எளிமையான துரிதமான விஷயங்களில் வந்து இந்தியாவில் UPI மீதான நம்பிக்கை வந்து மக்களிடம் நிறையவே வந்திருக்கு. ஒரு நாளில் UPI மூலம் வந்துட்டு நீங்கள் பரிவர்த்தனை செய்யக்கூடிய தொகைக்கு வரம்பு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அது தெரியாமல் கூட இருக்கலாம். ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்துட்டு இவ்வளோ தான் வந்து அமௌண்ட்டை Transaction பண்ண முடியும், இதை மீறி பண்ண முடியாது. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாதாரண UPIக்கான பரிவர்த்தனை வரம்பு ஒரு நாளைக்கு ஒரு 1 லட்சம் வரை வந்து இருக்குது. எந்த வங்கியும் 24 மணி நேரத்துக்குள்ளே 1 லட்சத்திற்கும் அதிகமான UPI பேமெண்ட்களை வந்து அனுமதிக்கவில்லை. இது வந்து RBIயோட குறிப்பிட்ட ரூல்ஸ்லேயும் இருக்குது. இது தவிர ஒரு நாளில் UPI மூலம் நீங்கள் அனுப்பக்கூடிய தொகையையும் நீங்கள் பயன்படுத்தும் ஆப்பை பொறுத்து வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது. Google Pay, PhonePe, Amazon Pay மற்றும் பேடிஎம் உள்ளிட்ட பிரபலமான பயன்பாடுகளில் UPI பரிவர்த்தனை வந்து வரம்பு வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். பேடிஎம் வந்து எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. NPCIயின் படி பேடிஎம்மில் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா வரை மட்டும்தான் பணம் செலுத்த அனுமதிக்குது. அதை தவிர UPI பேமெண்ட்டுக்கு வரும்போது பேடிஎம்க்கு எந்த கட்டுப்பாடுமே அங்கே கிடையாது. Google Pay வந்துட்டு Google Pay அல்லது Gpayன்னு நம்ம சொல்லியிருப்போம். அந்த ஆப்பில் வந்துட்டு ஒரு நாளில் UPI வழியாக வந்து 1 லட்சத்திற்கும் மேல் அனுப்ப முடியாது. இது தவிர பயனர்கள் ஒரு நாளில் 10க்கும் மேற்பட்ட பரிவர்த்தனைகளை செய்ய இந்த ஆப் வந்து அனுமதிக்காது. அதாவது நீங்கள் வந்து ஒரு பரிவர்த்தனைக்கு 1 லட்ச ரூபா அல்லது பல்வேறு தொகைகளை 10 பரிவர்த்தனைகளை வரையும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அதாவது எப்படின்னா, நான் ஒருத்தருக்கு வந்து 1 லட்ச ரூபா அனுப்புகிறேன்னா 1 லட்ச ரூபா அனுப்பிக்கலாம், அதுக்கு மேலே அனுப்ப முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக கம்மியான அமௌண்ட்டை 1 லட்ச ரூபா கம்மி அமௌண்ட்டை 10 10,000 பிரித்து 10 பேருக்கு வந்து என்னால் அனுப்ப முடியும். இதுதான் வந்து அந்த கூகுள் பேவோட இது. அமேசான் பேல UPI வழியாக 1 லட்ச ரூபா வரை பணம் செலுத்த அனுமதிக்கிறது. இந்த செயலி வந்துட்டு ஒரு நாளில் வந்து 20 பரிவர்த்தனைகளை வந்து அனுமதிக்குது. மற்றும் புதிய பயனர்கள் முதல் 24 மணி நேரத்துக்கு வந்துட்டு 5000 வரை மட்டுமே பரிவர்த்தனை வந்து செய்ய முடியும். இதே வந்து ஃபோன்பேயில் பார்த்தீங்க அப்படின்னா Google Pay போல் பரிவர்த்தனை வரம்புகளை வந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் செலுத்தும் வரம்பு வந்து ஃபோன்பே கொண்டு இருக்குது. அதே மாதிரி 10 பரிவர்த்தனைகளை ஒரே நாளில் ஃபோன்பேயில் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து சில ஆப்க்கெலாம் இருக்குது, வாட்ஸ்அப்புக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. நான் இதில் வந்துட்டு Google Pay, Paytm, PhonePe, Amazon பற்றி மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு RBI rules படி ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபா தான் Transaction அந்த மினிமம் இது சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு சில கட்டுப்பாடு எல்லாமே இந்த ஆப்லேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு இந்த 1 லட்ச ரூபா மேலே அதுக்கப்புறம் Transaction பண்ணி போயிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அந்த இதில் அமௌண்ட் போகுது அப்படி. இல்லைனா இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Okay friends, thank you.